காஞ்சிபுரத்தில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் காங்கிரஸ் எம்பி விஸ்வநாதன் அவர்கள் இந்திய வரலாற்றில் எந்த மத துறவியும் செய்யாத உலக வரலாற்றை துவக்கி நிறைவு செய்ய இருக்கின்ற ராகுல் காந்தியை வாழ்த்தியும், தமிழ்நாட்டின் பாஜக தலைவர் அண்ணாமலை நொண்டி குதிரை எதற்கும் லாக்கி ஆகாதவர் என ஆவேசமாக விமர்சித்து செய்தியாளர்களிடம் பேட்டியளித்தார். காஞ்சிபுரம் மாவட்டம் காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அமைந்துள்ள சுற்றுலா மாளிகையில் இன்று முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் காங்கிரஸ் எம்பி விஸ்வநாதன் அவர்கள் இன்று செய்தியாளர்களை சந்தித்து அவர் ஜனவரி மாதம் மணிப்பூரில் துவங்கப்பட்ட யாத்திரை வருகின்ற மார்ச் மாதம் இருபதாம் தேதி யாத்திரை மும்பையில் நிறைவடைய இருக்கிறது. இந்த யாத்திரையின் தூரம் ஆறாயிரத்தி எழுநூறு கிலோமீட்டராக உள்ளது. இந்திய வரலாற்றில் சமயத்துறவர் ஆதிசங்கர் செய்யாததை இந்திய வரலாற்றில் வர்தமான் மகாவீரர் செய்யாததை இந்திய வரலாற்றில் புத்தர் செய்யாததை இந்திய வரலாற்றில் எந்த மத துறவியும் செய்யாத மகத்துவம் வாய்ந்த உலக வரலாற்று வாய்ந்ததை யாத்திரையாக துவங்கி நிறைவு செய்ய இருக்கின்ற ராகுல் காந்தியை பாரத் ஜோடோ நியாய் யாத்திரை வெற்றி பெறுவதற்கான வாழ்த்துக்களை ஆண்டவன் நல்ல பலத்தை தர வேண்டும் என காஞ்சிபுரம் மாவட்டம் சார்பாக கூறுகிறோம் என தெரிவித்தார். இதன் பின் தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலையை ஒரு நொண்டி குதிரை, இந்திய அரசியல் களத்தில் தமிழக தளத்தில் போட்டியிட முடியாத பந்தயத்தில் ஓடாத ஒரு நொண்டி குதிரை, லாயத்தில் கூட கட்ட முடியாத நொண்டி குதிரைதான் அண்ணாமலை. அண்ணாமலை தமிழக அரசின் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகளை வைக்கிறார். ஆனால் தமிழக முதல்வர் அண்ணாமலைக்கு சரியான தீர்ப்பை வழங்கியுள்ளார். தமிழ்நாட்டில் முப்பத்தி மூன்று மாதங்களில் எட்டரை கோடி லட்சம் முதலீடுகளை ஈர்த்திருக்கிற மகாத்தா மகத்தான முதலமைச்சராக வீற்றிருக்கிறார் என செய்தியாளர்களை சந்தித்து பேட்டியளித்தார்.
அண்ணாமலை ஒரு நொண்டி குதிரை. இந்திய அரசியல் களத்தில் தமிழக தளத்தில் ஒரு நொண்டி குதிரையால் இந்த பந்தயத்தில் போட்டியிட முடியாத ஒரு நொண்டி குதிரை, லாயத்தில் கூட கட்ட முடியாத நொண்டி குதிரை தான் இந்த அண்ணாமலை. ஆக அண்ணாமலை தமிழக அரசின் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகளை வைக்கிறார். ஆனால் அண்ணாமலைக்கு தமிழக முதலமைச்சர் அவர்கள் இன்று மிக தீர்க்கமான ஒரு சந்திப்பில் பத்திரிகையாளர்களில் ஒரு அற்புதமான ரிப்போர்ட் வழங்கப்பட்டிருக்கிறது. கடந்த முப்பத்தி மூன்று மாதத்தில் எட்டரை லட்சம் கோடி முதலீடுகளை தமிழகத்துக்கு ஈர்த்திருக்கிற ஒரு மகத்தான முதலமைச்சராக தமிழக முதலமைச்சர், ஒரு மாடல் முதலமைச்சராக இந்தியாவில் இருக்கிறார். சாதாரண விஷயம் கிடையாதுங்க. முப்பது லட்சம் என்றது சாதாரண விஷயம் கிடையாது. முப்பது லட்சம் பேருக்கு புதிய வேலை வாய்ப்புகளை கொடுத்திருக்கிறார் முதலமைச்சர் அவர்கள்.